உலகெங்கும் உள்ள இறைவாணர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மிதுன ராசியில் நடுநாயகமா இருக்கக்கூடிய த ஸ்னேக் பாபு நட்சத்திரம். இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் மார்கழி மாதம் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, என்னத்தை கொடுக்க போகுது? இந்த ஒரு வருஷமா ஒன்றும் கொடுக்கல, எல்லாம் அஸ்ட்ராலஜரும் சொல்லி முடிச்சிட்டாங்க. நீங்க என்ன புதுசா சொல்ல போறீங்க? நீங்களும் மாசம் மாசம் சொல்றீங்க, நானும் மாசம் மாசம் கேட்டுட்டு இருக்கேன். நான் என்ன பண்றது? நான் திரும்பவும் சொல்றேன், உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன இருக்கோ அவங்கள போய் கேட்கணும். சும்மா உட்காந்துட்டு போனா போதும் இந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு நான் மீனாட்சிட்ட வேண்டிட்டு இருக்கேன். என்னெல்லாம் கமெண்ட்ல கழுவி ஊற்றக்கூடாது. எப்போ பார்த்தாலும் திருவாதிரை நட்சத்திரங்கள் நான் ஏதாவது சொன்னா உடனே கமெண்ட் போட்டுற வேண்டியது. சரி வாங்க பார்க்கலாம் இந்த ஒரு மாசம் எப்படிலாம் இருக்க போகுது. இது எல்லாமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலனாவது நம்மளுக்கு எப்படி பொருந்ததுன்னு பார்ப்போம். அப்படின்னா ராசிநாதன் எப்படி இருக்காரு? ஒவ்வொரு வீடா போயிட்டு போயிட்டு வர்றாரு. ஒரு வீட்டுல உருப்படியா இருக்க மாட்டேங்கிறார். நட்சத்திரநாதன் சங்கரா மாதிரி 11ஆம் இடத்துல அமர்ந்து நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ஸோ 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரநாதனுடைய அமைப்பு பயங்கரமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கு. இது வரைக்கும் குரு பார்வையில எல்லாம் ஐ ஜாலின்னு ஒரு 2 மாசமா இருந்த அமைப்பெல்லாம் மாறி திரும்ப நீ என்ன சந்தோஷமா இருக்க, திருவாதிரை நட்சத்திரக்காரன் எப்படி சந்தோஷமா இருந்துடலாம் அப்படின்ட்டு குரு திரும்ப ஸ்வயங்கன்னு மேலே ஏறி வந்து தலைக்கு மேல் அமர்ந்து விட்டார். நல்ல வேளை வக்ரகதியா அமைஞ்சிருக்காரு. அதனால பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேணாம்னு வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒரு பிளான்ட் வக்ரமா இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த முன்னாடி வச்சு பாக்குறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுவே நிலை இல்லாம இருக்கு. நம்மளே இந்த வக்ர புத்தினா என்ன சொல்லுவோம்? ஒரு மாதிரி நிலையில்லாத தன்மையில வேற மாதிரி இருக்காங்க. இப்போ பிளானட் அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும்னா மைண்ட் ஒரு மாதிரி ஆக்சிலேஷன்லயே இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லா. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மாதிரி மைண்ட் ஆக்சிலேஷன் ரொம்ப அதிகமா வரும். பிடிச்சதை வாங்க முடியாமையும் இருக்கிறத விட முடியாமையும் ஒரு மாதிரியான மனநிலைமைக்குள் வந்து ஆட்படும். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு போறதா இல்லை அங்கேயே உட்காந்துருக்காரான்னு தெரியாம குருவே குழம்பிட்டு இருக்காரா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா மனமும் அப்படியே இருக்கும். நிறைய செலவுகள் அதிகரிக்கும், விரயங்கள் அதிகரிக்கும். விருப்பங்கள் அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன அப்படி ஒரு குட்டியோண்டு ஒரு வெயிட் பண்ண ஜனவரி மாசம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் காதுல கேட்கும். ஓகே, ராசிநாதன் கிட்டத்தட்ட அவரோட வீட்டுக்கு, அவரோட பக்கத்து வீட்டுக்கு, அவரோட 3ஆம் வீட்டுக்கு போயிட்டு இப்ப கடைசியில் 4ஆம் வீட்டுல போய் உட்கார போறாரு. இந்த வரிசையை வந்து ஃபுல்ஃபில் பண்ண விட மாட்டாரு போல இந்த தடவை புதன். அந்த மாதிரி போன மாசத்துல இருந்து ரிங்கா ரிங்கா ரோசஸ் ஆடிட்டு இருக்காரு. ரிங்கா ரிங்கா ரோசஸ் ஆனாலும் பரவாயில்ல, சீசா ஆடுறாரு. இந்த பக்கம் அந்த பக்கம், இந்த பக்கம் அந்த பக்கம்னு விருச்சகத்துக்கு வராரு, திரும்ப துலாமுக்கு போறாரு, வக்ரகதியில திரும்ப வக்ரகதியில நேர்கதியாய் திரும்ப விருச்சகத்துக்கே வராரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஐயோ சூரியன் போயிட்டு நான் என்ன பண்றது, அவனுக்கு முன்னாடியே போயிடுவேன்ற மாதிரி 15ஆம் தேதி போயிட்டு தனுசு ராசியில உட்கார போறாரு. இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ பில்டப்னா இவ்வளோ பில்டப்பும் இந்த தடவை அனுபவிக்க போறீங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. ஓகே, திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இந்த தடவை கொஞ்சம் ஹெல்த் ரீதியான பிரச்சனைல கவனமா இருக்கும். தொற்று நோய்கள் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த குரு ராகு சேர்க்கை நான் இப்ப சொல்லிட்டே இருக்கேன், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இண்டிகேட் பண்ணணும்னு. உங்களுக்கு அது இந்த தடவை நிறைய வரும். திடீர்னு என்ன தொப்பை போட்டுருச்சு, திடீர்னு என்ன வயிறு பெருசாயிடுச்சுன்ற மாதிரி திடீர்னு வயிறு உங்களுக்கு பார்க்கும்போது இத்தனை நாள் அதே தான், இந்த தடவை திடீர்னு என்னமோ என்னுடைய அளவு குறைஞ்சிருச்சோ, என்னுடைய வந்து ஹெல்த் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சோன்ற மாதிரி யோசிச்சு நியூ இயர்ல பாரு இனிமே நான் எப்படி ஃபிட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காலங்காத்தாலே 4 மணிக்கு ஆன்லைன் கிளாஸ்லாம் எந்திரிச்சு ஜிம்முக்கு போயிட்டு உட்காந்துருக்கக்கூடிய தன்மையெல்லாம் யாருக்கு வரப்போகுது? திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வரப்போகுது. உடல் குறித்த ஒரு அக்கறை மேலோங்கும். உடல் குறித்த ஒரு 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 விஷயத்தை வந்து ரொம்ப இது பண்றோம், கொஞ்சம் வெயிட்டை குறைச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி தன்மைக்குள்ளெல்லாம் இந்த தடவை ஆட்பட போறீங்க. நிறைய கிளென்சிங் கிளீனிங் எல்லாம் நடக்க போகுது இந்த தடவை. யாருக்கு? திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது. எப்பயுமே இந்த குரு ராகு சேர்க்கை எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா ஏன் பாட்டை பாடிக்கிட்டு குரு சண்டால யோகம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. எப்பவுமே குரு ராகு சேர்ற மனுஷனுக்கு தான் இன்ட்யூஷன் பவர் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை வந்து உபஜயஸ்தானங்கள்ல வந்து குரு அமர்ந்து இந்த காற்று ராசியில இருக்கக்கூடிய இந்த குரு ராகுடைய இந்த கன்ஜெக்ஷன் வந்து பயங்கரமான ஒரு ஒரு ஆன்ம ஞானத்தையும் ஆன்ம தேடலை நோக்கி உங்களை வந்து வாழ்க்கை பயணப்படும். மார்கழி மாசம் ஃபுல்லா 4 மணிக்கு வந்து கோவில்ல பூசாரி கதவை திறக்கிறாரோ இல்லையோ, திருவாதிரை நட்சத்திரக்காரங்க போய் கோவில்ல நிப்பீங்க. இத்தனை நாள் பொங்கலுக்கான போனோம், இனிமே பொங்கலுக்கெல்லாம் போக மாட்டோம், அருளுக்காக போக போறோம். அந்த அளவுக்கு கடவுள் ஆன்மீகம் நாட்டம் அப்படின்ற மாதிரி இந்த தடவை கோவில், குளம், சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடுன்னு கொஞ்சம் வழிபாட்டின் மூலமாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லா அப்படியே கழிய போகுது. ஏன்னா குரு கொஞ்சம் அதெல்லாம் இண்டிகேட் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. தலைக்கு மேல குரு அமரும் போது 1, 5, 7, 9ஆம் இடங்களை தான் இயக்குவார்னு சொல்லும்போது 5ஆம் இடம் எல்லாம் தெய்வ வழிபாடு, பெயர் புகழுக்காக சில விஷயங்களை பண்ணி அதுல சில கலகங்களை உண்டாக்குறது. என்ன நல்லவன்னு சொல்லணும்னு சில விஷயத்தை மேற்கொள்ளுவோம், அது சில செலவினங்களை கொண்டு போய் முடியும். 4 பேரை கூப்பிட்டு நான் நல்லவன் சொல்லணுன்றதுக்காண்டி டீயை வாங்கி கொடுத்து கடைசியில் அவங்க டீயை மட்டும் குடிச்சு நல்லவன் சொல்லாம போயிடுவாங்க. சரியா? நான் இன்டெரக்டா சொல்றேன், நீங்க டைரக்டா புரிஞ்சுக்கணும். ஓகே? அதனால இந்த தடவை கொஞ்சம் அடுத்தவர்களுக்காக நம்மளுடைய பேச்சை அடுத்தவங்க பேசணுமேன்றதுக்காண்டி செலவுகள் பண்றதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நல்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, திருவாதிரையில உங்களுக்கு எந்த பிளானட் இருந்தாலும் சரி, இந்த தடவை கொஞ்சம் பெயர் புகழுக்காக நிறைய ஆசைப்படுவீங்க. அதற்காக சில பண விரயங்கள் என்பது ஏற்படும். சில பேருக்கு வேலைக்காக சில இடத்துல பணத்தை கொடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 1க்கு 2 தடவை பார்த்துட்டு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் கன்ஃபார்மா இருந்தா மட்டும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பணத்தை கொடுங்க, இல்லாட்டி கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆஃப்டர் பிப்ரவரிக்கு அப்புறம் எல்லாமே தானாக சரியாக போகுது. உங்களுக்கு கேட்காமலேயே கேட்டபடி வரப்போகிறது. அதனால அதை பத்தி பெருசா கவலைப்பட்டுக்காதீங்க. குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன மனசஞ்சலம், மனக்கசப்பு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தலைக்கு குரு ஜென்மவாசம்னே பேரு. ஆனா இந்த தடவை நான் வந்து 12ஆம் இடத்துல தான் வச்சு பார்ப்பேன்ற போது குரு விரயத்தை இண்டிகேட் பண்றது ரைட்டா தப்பானா ரைட்டு. சுக்கிரனோட வீட்டுல இருக்கிற அந்த சுக்கிரனுமே போயிட்டு 15ஆம் தேதிக்கு மேல 8ஆம் இடத்துல இருக்க போறாரு. அப்படிங்கும் போது 12, 8 இடங்கள்லாம் இயங்கும் போது நான் விபரீத ராஜயோகம் வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்ப 6ஆம் இடம், 12ஆம் இடம், 8ஆம் இடம்லாம் இயங்கும் போது கண்டிப்பாக விபரீத ராஜயோகம் வரப்போகுது. அப்ப நிறைய பேருக்கான செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். நிறைய கொஞ்சம் கோவம் வரும். எதுக்கு கோவம் வருதுன்னே தெரியாத அளவுக்கு இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கோவம் வரும். டென்ஷன் ஆவீங்க அடுத்தவங்களை பார்த்தா. ஏன்னா குரு கொஞ்சம் வக்கரமா இருக்காரா, அதுவும் நடுநாயகமான நட்சத்திரத்துக்கு கனம் அதிகம் நான் சொல்லிட்டே இருக்கேன். நான் எப்பயுமே நேர்கதியில குரு இருந்தாலே குருனாலே ஜாதகரை தான் இண்டிகேட் பண்ணுமா, அது கொஞ்சம் வக்கரமாகும் போது நம்மளுக்குள்ளே ஒரு மாதிரியான ஒரு உள்ள ஒரு ரொம்ப நல்லா ஒருத்தன் பேசிட்டே இருப்பான், வேற யாரும் இல்லை மிஸ்டர் குரு தான். அந்த பக்கம் உட்காந்து சனி வேற, வேலைக்கு போலாமா வேண்டாமா, வீட்டுக்குள்ளேயே இருந்துடலாமா, லீவு கேட்போமா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்போமான்ற மாதிரி கேட்டு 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 அப்புறம் அதுக்காக ஒரு 4 பேர்கிட்ட போய் நின்று அப்புறம் பேச்சு வாங்கிட்டு இதெல்லாம் நடக்கும். ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல கவனமா இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல 2-3 பேர் உங்களை பத்தி பேசுறது, உங்களை பத்தி காசிப் பேசுறது சந்தோஷம் தானே, நம்ம வளர்ந்துட்டோம்னு அர்த்தம். உங்களை பத்தி காசிப் பேசுனா திருவாதிரை நட்சத்திரக்காரரும் சரி, இந்த புனர்பூச நட்சத்திரக்காரரும் சரி, கெத்த காலத்துக்கு நடங்க. ஏன்னா நம்ம வளர்ந்து விட்டோம், அதனாலதான் அவங்க பேசுறாங்க இல்லையா? அதனால ஆனா ஒரு விஷயம் நான் இன்ட்டு போட்டு இந்த தடவை உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். யாரை பத்தியும் யார் இடத்திலும் வீணாக வதந்திகளை பரப்ப வேண்டாம். நான் இவ்வளோ ஸ்ட்ராங்கா எப்பயுமே சொன்னதில்லை, இந்த தடவை சொல்றேன் அப்படின்னா காரணமா சொல்றேன். ஏன்னா சுக்கிரனோட சூரியனோட செவ்வாயோட அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராசிநாதனும் சரி, அந்த வீட்டுல இருந்து பார்வை பெறக்கூடிய நட்சத்திரநாதனும் சரி ஓரளவுக்கு சரியாக இல்லை. ரொம்ப கவனமா இருக்கணும். 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கு, அதுக்கப்புறம் வந்து 7ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க. 7ஆம் இடத்துல 15ஆம் தேதிக்கு மேல நீங்க சாதாரணமா சொல்லியிருப்பீங்க, அவங்க ஊர் ஃபுல்லா பரப்பி விட்டுருவாங்க. கோவத்துல எமோஷன்ல எந்த டிசிஷனும் எடுக்காதீங்க. 15ஆம் தேதிக்கு மேல ரொம்ப ரொம்ப டைம் நல்லா தான் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமும் சேர்ந்துருக்கு. ஓகே, நீங்க படிக்கிற திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருந்திருந்தீங்கன்னா இந்த மாசம் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் லேசினஸ் அதிகரிக்கும். நல்லா படிக்கிறேன், கஷ்டப்பட்டு படிக்கிறேன், மார்க் வரல மார்க் வரலன்ற மாதிரி ஒரு மாதிரி அங்காய்ப்பு அதிகரிக்கும். என்னப்பா என்ன பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி இருக்கும். பட் பிப்ரவரி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நம்ம முழு பரீட்சையில ஃபுல் மார்க் வாங்கிடலாம். இப்போ ஆஃப் இயர்லியை விட்டுருவோம், என்ன போனா போயிட்டு போகுது. நீங்க காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீர்கள்னா நிறைய வந்து ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க. வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு போய் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வருவீங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் உண்டாக்கும். நிறைய மனிதர்களை சந்திப்பீர்கள். நிறைய பேர் உங்களுக்கு குருமார்களாக கிடப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கான ஒரு அமைதித்தன்மை என்பது, ஏன்னா குரு தான் வீட்டை தானே பார்க்குறாரு 7ஆம் பார்வையாக. கண்ணாடியில் நம்ம பார்த்துக்கும் போது நம்ம அழகா இருப்போம்ல, வேற யார் சொன்னாலும் சொல்லாட்டியும் நம்மளுக்கு அழகா தெரியுற மாதிரி குரு தான் வீட்டை தானே பார்க்கும்போது தனக்கு அழகா தெரிந்து கொள்வார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் சுபத்துவப்படுத்துவார்ன்ற போது புதன் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உள்ள ஒரு ஆன்ம பலம் அதிகரிக்கும். கூடவே சேர்ந்து நல்ல குருமார்களும் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். ரொம்ப நல்லா இருக்கு. 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பிறப்பிற்கான முகாந்திரங்கள் தெரிய போகுது. இது வரைக்கும் நான் வந்து நிறைய ட்ரை பண்ணிட்டேன் மேடம், நிறைய வந்து மெடிக்கல் கொடுத்தாச்சு, நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சுன்னா இந்த தடவை இயற்கையாகவே வந்து குழந்தை கருத்தரிப்பதற்கான வாய்ப்பை இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. கவலைப்படாம இருங்க.
சூப்பரான ஒரு செக்புத்திரர்கள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னா ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயும் போகாது. நமக்கான பொண்ணு வரதான் போகுது, எதுக்கு இப்போ அவசரப்பட்டு இதுகிட்ட மாட்டிக்கிட்டு, சரியா? நமக்கான பையன் வரதான் போறான், அதனால ஒரு 2 மாசம் வெயிட் பண்ணுவோம். பிப்ரவரிக்கு மேல வந்து திருமண பேச்சு எடுக்கிறது ஓரளவுக்கு உசிதமா இருக்கும், இப்போதைக்கு பார்த்துக்கலாம். Okay fine. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய காரிய வெற்றி கிடைக்க போகுது. பெரிய மனிதரிடம் பழகும் வாய்ப்பு கிடைக்கும். பேச்சுல மட்டும் கர்வம் இல்லாம பாத்துக்கணும். இந்த கர்வம்ன்றது நான் எதை சொல்றேன்னா, குரு வக்ரமாகும் போது குருவோட இயல்பு மாறிடுமா, இப்ப நம்ம தான் பெரிய ஆளுன்னு காட்ட தோணும், காசு கொடுத்தாவது காட்டணும்னு தோணும். சுக்கிரன் வேற உட்காந்துருக்கான் பக்கத்துல, 12ஆம் வீட்டு அதிபதி வேற 8ஆம் இடத்துல போய் உட்காந்து காசு கொடுத்தாவது என் பேரை நான் காப்பாத்துவேன்ப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பண ரீதியான சில விஷயங்களை கொடுத்து அதுல ஒன்றும் பாசிபிளா தெரிய போறதில்லை. பட் ஸ்டில் நம்ம அதை கொடுத்து நம்ம கொஞ்சம் இது பண்ணுவோம். பழகிற மனிதரிடம் கவனமா இருக்கணும். யாரெல்லாம் அண்ணன் தம்பின்னு சொல்றாங்களோ அவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, ஸோ ஒட்டு மொத்தத்துல இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய திருப்பங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்க வரக்கூடிய நியூ இயர் என்பது உங்களுக்கான ஒரு பிளானிங் செக்டரா இந்த மாதம் அமைய போகுது. ஒரு வீடு கட்டினா உடனேவா கட்டிடுவோம், ஒரு பிளான் போடுவோம், பேஸ்மெண்ட் எடுப்போம், அப்புறம் ஃப்ளோர் போடுவோம், அப்புறம் தானே குடி போவோம். இப்போ இந்த தடவை உங்களுக்கான 2026க்கான உங்க வாழ்வியலுக்கான தேவைகளை பிளான் போடக்கூடிய மாதமாக இந்த மாதம் என்பது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நீங்க சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கோமதி அம்மன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். சங்கரன்கோவில் இருக்கக்கூடிய கோமதி அம்மன் வழிபாடு, சங்கர நாராயண வழிபாடு, சங்கரேஸ்வரர் வழிபாடெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கும். முடிஞ்சா பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதி போறது, பாம்பாட்டி சித்தருடைய படத்தை வைத்து வழிபாடு செய்யறதெல்லாம் உள்ளுக்குள்ள இருந்து இருக்கக்கூடிய அந்த மயக்கங்களிலிருந்தும் ஒரு மாதிரி டைலமால இருந்தும் ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதுன்ற இந்த அங்காய்ப்புல இருந்தும் வெளியில வருவதற்கு இந்த பாம்பாட்டி சித்தர் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த தடவை இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? வானவில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வானவில் பார்க்கறது, வானவில் வந்து ரோட்லயும் தெரியறது, இல்லை டிவியில தெரியறது, மொபைல்ல தெரியறது, வானவில் கலர்ல ட்ரெஸ் போடுறது, இதெல்லாம் ரெயின்போ போட்ட மாதிரியான ஒரு இமேஜ் பார்க்கறதுலாம் இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கண்ணில் படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? லைஃப் வானவில் மாதிரி மாறப்போகுது, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கு. வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்காக வாசலை திறந்து வைத்து காத்திருக்கிறது. ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இனிதே மலர ஆரம்பம்.